அடே சொன்ன கேளே கேட்பா.
ஃபுல்லாக கட்டிட்டேன்.
நீ விடு சொல்ற, ஒரு நிமிஷம் இரு. சரி, நான் எடுத்துட்டு வந்துடுறேன் போ.
ஓகேவா?
சரி பார்த்து போ, நான் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐ ஐ இரு இரு விடுறாரு விடுறாரு விடுறாரு, அவசரப்படாது, நல்ல இடமா பார்த்து விட்றேன். இதுக்கு லுட்ட ஓடிடும். விட்டுறலாம் மக்கள்ஸ். வணக்கம் மக்களே, welcome to K7 YouTube channel. மக்கள்ஸ், தம்ப்ளைன் டைட்டிலும் பார்த்துருந்துருப்பீங்க. இன்றைக்கி ஒரு புது விதமான ஒரு வீடியோ. நம்ம சேனல் இது நான் வரைக்கும் இப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் வீடியோ போட்டதே கிடையாது. அதை தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு காஸ்டியூமில் இருக்கிறேன். இந்த காஸ்டியூமை பல்லவியை பேக் கேமராவில் காமிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பேக் கேமராவில் காமிச்சு விடுது. மக்கள் என்னடா எப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, காட்டில் போய் தோகை விரிக்க போகிறோம். சரிங்களா? தோகை விரிக்கும் போது கையெல்லாம் ரொம்ப கிழிக்கும். தோகை எதுக்காக உரிக்கிறோம் அப்படின்னா, கரும்பு தோகை இருக்கல்லங்க, அதான் மாட்டுக்கு வந்து தீவனத்துக்காக உரிக்க போகிறோம். இப்போல்லாம் கொஞ்சம் நிறைய வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மக்களே, நம்ம தோட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். பனி காலம் ஆரம்பித்து விட்டது மக்கள். கார்த்திகை ஆரம்பித்தவுடன் பனி ஆரம்பித்து விட்டது. கார்த்திகை, மார்கழி, தை, மாசி வரைக்குமே இப்போ அங்கே பனி தான் இருக்கும். மாசி சிவராத்திரி வந்ததுனா தான் சிவசிவான் பனி போயிருமாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தையில் வந்து தலை நடுங்கும். சாரி, தை இப்போ என்ன மாதம்? கார்த்திகையா? ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. மார்கழியில் வந்து மரமே நடுங்கும் அப்படிம்பாங்க. தையில் வந்து தலை நடுங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இந்த தலையா இல்லை மரத்தில் இருக்கக்கூடிய இலையான்னு தெரில. அதுக்கப்புறம் சிவராத்திரி வந்தால் பனி வந்து சிவசிவான் போயிடும் அப்படின்னு சொல்லி சும்மா அப்படியே ஒரு கிராமத்தில் அது ஒரு ஒரு பேச்சு வழக்கமாக சொல்லுவாங்கன்னு வைங்களேன். சரி, ஓகே, வாங்க தோட்டத்துக்கு போகலாம். சின்ன வேலை இல்லைங்க தோகை விரிக்கிறது அப்படின்றது. அப்பா மூஞ்சியெல்லாம் கிழிச்சிரும், கண்ணில் பட்டுச்சுன்னா கண்ணு கிழிச்சுன்னா அப்புறம் அவ்வளோ ஆஸ்பத்திரி தான் போகணும். சரியா? இதெல்லாம் ரெகுலராக செய்கிறவங்க ஈஸியாக செஞ்சுருவாங்க. நம்ம புதுசாக போய் செய்கிறதுக்கு வந்து நம்ம ஆர்வ கோளாறில் வந்து எதையோ ஒன்று போட்டு பண்ணிடுவோம். அதனால் பொறுமையாக போய் பொறுமையாக வேலையை செய்கிறோம். ஓகேங்களா? வாங்க போகலாம். ஓகே மக்கள், தோட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த காடெல்லாம் எங்கள் சித்தப்பா காடு. இந்த ஒரு அணப்பு மட்டும் எங்கள் காடு. பாருங்கள், சன்ரைஸு செம்மையாக இருக்குதா? இதுக்குள்ளே தான் போயிட்டு நம்ம தோகை விரிக்க போகிறோம். சரிங்களா? கரும்புக்கு ஒரு 5 மாதமாக சம்திங் 6 மாதமாக ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். 5 மாதம் 6 மாதம் இருக்காது, 4 to 4 மாதமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம தான் இந்த பக்கம் காட்டு பக்கம் கூட வரவே இல்லையே. யூடியூப்னு சொல்லிட்டு அதிலே சுற்றிக்கிட்டு இருந்தோம். வெளியே சுற்றும் போதெல்லாம். சொன்னால் அதிகமாக விவசாயத்து பக்கம் வரவே இல்லை. செய்வேன், எல்லா வேலையுமே செய்ய தெரியும். பட் ஆனால் செய்ய மாட்டேன்.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
ஏன்னா என்னால் முடியும், ஆனால் நான் செய்ய மாட்டேன் அப்படி வரல. அந்த மாதிரி அப்பா எல்லா வேலையும் செய்ய தெரியும், பட் அதிகமாக செய்கிறது இல்லைன்னு வைங்களேன். பட் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன் திரும்பவும்.
கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒன்றுமே இல்லை, இருக்காது, என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். டவுனுக்கால காட்டு பக்கமே வராத ஆளுங்க, வேலை செய்யாத ஆளுகளுக்கு ஓ விவசாயம்னா இதுதானா, எவ்வளோ கஷ்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்து மேலே ஒரு மதிப்பு உருவாகும் இந்த வீடியோ. சரிங்களா? சரி வாங்க. அப்பா எங்கே போக போகிறோம் அப்படின்னா இதுக்குள்ளே தான் போக போகிறோம். எஸ், இது இருந்து அப்படியே உரிக்கிற மாதிரி தான் பாருங்க. தோகை உரிக்கிறதுனா என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து சின்ன கரும்பு தான், இன்னும் வளர்ந்துச்சுன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. இந்த மடல் மடலாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மடலையெல்லாம் உரிக்கணுங்க. இது வந்து மாடு நல்லா சாப்பிடும். உரிக்கும் போது இந்த கரும்பு வந்து உடையாமல் உரிக்கணும். சரிங்களா? இப்படி உரிச்சு உரிச்சு சேகரிக்கணும். இப்போ பாருங்கள் எத்தனை உரிச்சிருக்கிறேன், 1 2 3 4, 4 தோகை தான் உரிச்சிருக்கேன். இந்த மைனிக்கா எவ்வளோ உரிக்கணும் அப்படின்னா பெரிய பெரிய கத்தை, 2 கத்தை 3 கத்தை உரிக்கணும். கரும்பு வெட்டினாங்க அப்படின்னா தோகை பொறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா கரும்பு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அறுவடை பண்ணும்போது இந்த தளவை மட்டும் வெட்டிடுவாங்க. அது ஈஸி, அது பொறுக்கி சேகரித்து கொண்டு போகிறது ஈஸி. ஆனால் அது எப்போ வருஷம் ஒரு டைம் தான் அந்த மாதிரி மாடுகள் தீவனம் போட முடியும். ஆனால் கரும்பு பயிரிட்டதுலேருந்து இந்த மாதிரி தோகை உரிச்சு போட்டு மாடை சாப்பிட வச்சு பழக்கிட்டீங்க அப்படி எங்கள் மாடு எங்கள் எருமை எல்லாமே இந்த தோகையை நம்பி மட்டும்தான் உயிர் வாழுதுகளே. ஏன்னா மேய்க்கிறதுக்கு எங்கேயா வழியே கிடையாது. இந்த மாதிரி தான் எங்கே பார்த்தாலும் எல்லா தோட்டம் துறவாக தான் இருக்குமா, எல்லாம் விவசாய நிலம் தான். சொல்லலாம் மேய்க்கிறதுக்கு இடம் கிடையாது. அதனால இந்த மாதிரி தோகை, வைக்கோல், அதுக்கப்புறம் சோளத்தட்டு, இதை நம்பி தான் எங்கள் மாடு எருமையெல்லாம் நாங்கள் வளர்த்திட்டு இருக்கிறோம். சரி ஓகே மக்களே, உரிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸ்டாண்ட் எடுத்துலாம் நினச்சேன், மறந்துட்டேன். அடடா. சரி பல்லவி ஃபோன் பண்ணி அப்பாட்ட கொடுத்துட சொன்னால் அப்பா மார்க்கெட்டுக்கு போயிருக்காரு. எலுமிச்சம்பழம் இருக்கல்லங்க, எலுமிச்சம்பழம் அன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், நான் அன்றைக்கி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கொண்டு போய் கொடுத்தா ரொம்ப தர ரேட்டு கேட்குறாங்க, ஒரு காய் வந்து 50 பைசா 1 ரூபாய்க்கு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன்ல. ஸோ அந்த காரணத்தினால இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டெய்லி மார்க்கெட் எங்கள் ஊர் சிவகிரியில் டெய்லி மார்க்கெட் இருக்குது, அங்கே கொண்டு போய் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு காய் பெரிய காயில் 4 ரூபாய்க்கு விற்கிறோம், சின்ன காய் வந்து 3 காய் 10 ரூபாய்க்கு விற்கிறோம். ஸோ அதனால் இப்போ இது வந்து நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குதுங்க மக்கள்ஸ். பார்க்கலாம். இந்த பாருங்க, இங்கே கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன்னா அப்படியே அங்கே பாருங்க, அங்கே கொஞ்சம், அந்த பக்கம் லாஸ்ட்டு கொஞ்சம். சரி ஓகே, நான் ஃபுல்லாக எடுத்துக்கொண்டு வெளியே கொண்டு போட்டுட்டு இது வந்து ஒரு பார் தான், இன்னும் உரிக்கணும். இந்த மாதிரி ஒரு 6-7 பார், ஒரு 5 பார் உரிச்சோம்னா தான் மொத்தமாக ஒரு 2 பார் உரிச்சிருக்குனாப்ப அந்த பக்கம் ஒரு 4 ஒரு 6 பார் உரிச்சோம் அப்படின்னா தான் ஒரு கத்தை சேரும். 6 பாருக்கு மேலே உரிக்கணும். பார்க்கலாம் வாங்க. தள்ளுமா, இந்த பாருங்க, இன்னும் பின்னாடி வாங்க வா. ஒரு பார் உரிச்சிருக்கிறோம். ஓகே, ஒரு பாரில் விலை தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு 5 மடங்கு 6 மடங்கு உரிச்சா தான், 5 மடங்கு உரிச்சா ஒரு கத்தை வருமா? 5 மடங்கு உரிச்சா ஒரு கத்தை வரும். பாருங்க, அப்படியே பாருங்க, ஒன்று பாருங்க.
எங்கள் அம்மாவை ஸ்டாண்டை கொண்டாந்து நம்ம தாய்க்குளம் கொடுத்துட்டு அதனால தான் அது உரிக்குதமோ. நீ போய் சட்டையினால் போட்டு வாம்மா, போமா, நான் உரிச்சுக்கிறேன். நீ போ, நான் எவ்வளோ உரிக்கிறேன்னு காட்டுறேன் மக்களுக்கு. நான் உரிக்கிறத மட்டும்தான் மக்கள் காமிப்பேன், சரியா? எங்கள் அம்மா உரிக்கிறல நான் எடுத்து போட்டு கத்தை சேர்க்க மாட்டேன், சரியா? நான் எவ்வளோ உரிக்கிறேன்னா அதை மட்டும் தான் உங்களுக்கு காமிப்பேன். மக்களே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் இப்படி உரிக்கிறது பெருசல்ல. எங்கள் அப்பா இந்த மாதிரி அவருடைய இத்தனை 50 60 வயசு ஆகிப்போச்சு. 60 வருஷத்தில் ஒரு 10 வருஷம் இளைமை பருவத்தை கழிங்க, ஒரு 20 வருஷம் கழிங்க, மிச்சம் ஒரு 40 வருஷம் இதே வேலையை ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கிறாருங்க. கரும்பு தான். அப்போ முன்ன கரும்பு கிடையாது. ஒரு இப்போ ஒரு 10-20 வருஷம் வைங்க, தொடர்ந்து ஒரு 20 வருஷமாக, 40 வருஷங்களோட ஒரு 20 வருஷமாக இதே வேலையை தான் தொடர்ந்து எங்கள் அப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதை நான் ஒரு நாள் உங்களுக்கு ட்ரையல் காமிக்கிறேன். இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு 50 சென்ட் 60 சென்ட் வரும். அந்த பக்கம் ஒரு 1.5 ஏக்கரா ஃபுல்லாக ஆளே விட மாட்டார். இதே மாதிரி உரிச்சு உரிச்சு மாட்டுக்கு தான் போடுவார். தோகரிக்கிறதுக்கெல்லாம் கூலியெல்லாம் ஆளெல்லாம் விட்றதே கிடையாது. இது வந்து ஒரு பாரில் உரிச்சது. இது இப்போ தான் உரிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸ்டாண்டை கழட்டிட்டு வெளியே எடுக்கிறேன். இந்த கொஞ்சம் தூரம் உரிச்சேன்ல, அப்படியே வெளியே எடுத்து வெளியே வந்து ஸ்டாண்டை கழட்டிட்டு இதை பாருங்க. நம்ம தாய்க்குள்ளே இவ்வளோ மட்டும் தான் உரிச்சு வச்சிருக்காங்க, சும்மா கொஞ்சோண்டு தெரியுதுங்களா? இந்தா ஒரு கைப்பிடி அளவு தான். சரி, உரிச்சு 2 முடி போட்டு கொடுத்துட்டு சரி நீ போ, நான் உரிச்சு கட்டி எடுத்துகிட்டு வரேன். ஆ சரி, ஓகே. சரி மக்கள் வாங்க, நம்ம வேலையை கண்டினியூ பண்ணிவிட்டு உங்களை ஃபைனலாக மீட் பண்ணுறேன்.
15 minutes later.
சேறு பயங்கரமாக புதையுது மக்கள் ஸ்கீல் காட்டில். சரி ரைட்டு, இதை கட்டி பார்ப்போம். நம்ம பத்த அதிகமாக உரிச்சு வச்சு கட்ட முடியலன்னா வம்பா போயிடும். கட்டி பார்ப்போம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வைக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் உரிச்சு வைக்கலாம்.
இன்னும் ஒரு அடி வைக்கலாம் மக்கள்ஸ், இன்னும் கொஞ்சம் உரிக்கலாம். அடே சாமி, ஒரு கத்தை உரிக்கிறதுக்கே இப்போ வந்து உரிச்சிட்டு இருக்கிறது வந்து 6 பார் முடிஞ்சு இப்போ 2 8வது பார் உரிச்சிட்டு இருக்கிறேன். இந்த பக்கம் இந்த பக்கம் புரியுதுங்களா? அட் டைமில் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் உரிக்கிறோம்ல. 8வது பார் உரிக்கிற, 8வது பார் உரிச்சு கட்டின அப்படின்னா பெரிய முரட்டை கத்தே வந்துடும். அடே சாமி, நானா எங்கள் அப்பா இதைத்தான் ரெகுலராக பண்ணுறாரு. நினச்சாலே மூஞ்சியெல்லாம் கிழிக்குது, கையெல்லாம் கிழிக்குது, வேக்காடு கரும்புக்காடு ஜூடு அரிப்பு. பா
A few moments later.
Okay மக்கள்ஸ், 8 பார் உரிச்சாச்சுங்க. அதான் ஒரு நெட்டு ஒரு பாருங்கிறது, அது மாதிரி மொத்தம் 8 பார் உரிச்சாச்சு. இப்போ இதை கட்ட முடியுமான்னு தான் தெரியல. அம்மா முடி போட்டு கொடுத்துட்டு போயிருச்சு. கட்டிடலாம் வாங்க, கட்டி பார்க்கலாம். எச்சா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாழை திரைப்படம் பார்த்தீங்களா, அதில் எப்படி அந்த வாழைத்தாறு செமக்கிறது ஒரு சுமையோ. அடே அப்பா, என்னடா ஓவராக பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. கஷ்டம் இப்போ தான் புரியுது. நம்மளும் ஒரு விவசாயம் இருந்துக்கிட்டு விவசாய வேலை செய்யாமல் திடீர் ரொம்ப நாள் கழிச்சு திடீர்னு வந்து செய்யும்போது அந்த கஷ்டம். அப்பா வந்துட்டார் அப்பா, இப்போ தான் வராப்புல. வித்தாச்சா?
ம்
நான் ஒரு கத்தை உரிச்சிட்டேன்.
நாளைக்கு துண்டா கட்டிக்கலாம்ல. தண்ணி இருக்கு. பக்கம் பக்கமாக வச்சிருக்கிறியா?
8 பார் உரிச்சுக்கிறேன்.
என்னாலும் ஆ
8 பார்.
என்ன எட்டி பாரு, நெட்டுக்கு நெட்ட போயிட்டியா?
ஆஹா, இந்த சிறப்பாடு நிறுத்திட்டேன்.
ம் ம் போதும். சரி, நான் கொஞ்சம் உரிச்சு விட்டுட்டா கொண்டா, நான் கொண்டு போயிடுறேன்.
நான் கொண்டு வர விடுங்க.
அடே, இது எனக்கு இத்த சோத்து கட்ட.
நான் கொண்டாந்துறேன் விடு.
பரவாயில்ல, செருப்பு தொட்டு வாங்க நீங்கள்.
என்னோட செருப்பு நான் தலை கிடக்குது, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அப்படியே செல்லை எடுத்துகிட்டு வந்துருங்க.
நான் எடுத்துட்டு வரேன்.
ம், செல்லை எடுத்துகிட்டு வந்துருங்க.
நீ போ, சாப்பிட்டு வந்துட்டுல.
தூக்கி கொடுங்க இதை.
அட கொண்டாடா, நான் கொண்டு போயிடுறேன்.
வா,
கேஸ்வா சொன்னா கேளு கேஸ்வா.
வெயிட் ஃபுல்லாக இருக்குது. இருங்கப்பா, இது தூக்கி கொடுங்க வாங்க. பார்த்தா வேலை செஞ்சோம், அதனால் தூக்க முடியல மக்கள்.
விடு விடு விடு.
இருக்கு இருங்க இருங்க, பிடிங்க.
நீ விடு சொல்கிறேன், விடு சொல்கிறேன், விடு.
இருப்பா.
நீ விடு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
ஆ, அட உடுப்பா, விடுங்க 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 விடுங்க.
நீ விடு சொல்கிறேன், நீ விடு. அட நீ இரு கேசவா. அடே சொன்ன கேளே கேசவா.
ஃபுல்லாக கட்டிட்டேன்.
நீ விடு சொல்கிற, ஒரு நிமிஷம் இரு. சரி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் போ.
ஓகேவா?
ஆ சரி பார்த்து போ, நான் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ, செல்ல அப்படியே லாக் ஆஃப் பண்ணிடுங்க. அதை சிவப்பு பட்டனை, சிவப்பு கலர் இருக்குதுல்ல, அதை தொட்டிங்கன்னா ஆஃப் ஆயிரு.
ஆமாம். எந்த ஷாப்பு கலர் எந்த இடத்துல?
அந்த ஒரு பட்டன் தனியாக இருக்கு சைடில், அதை அழுத்துனீங்கன்னா ஆஃப் ஆயிரு.
செகப்பட்டினுங்கிறே, செகப்பட்டினே இல்லை.
கொடுங்க, அதை செல்ல கொடுங்க, அப்படியே செல்ல கொடுங்க.
ஆ ஆ.
மக்கள்ஸ் அவ்வளோதான், கிளம்பியாச்சு. வீடு போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேங்க. இங்கே பாருங்க, காலெல்லாம் பாருங்க, சேர் எவ்வளோ சேருன்னு. சரி ஓகே மக்களே, ஆஃப் பண்ணி கொடுத்துட்டு வீடு போய் மீட் பண்ணுறேன். ஓகே. அப்பா இங்கே பாருங்க, குறைஞ்சபட்சம் 30 கிலோக்கு மேலே வர மாதிரி இருக்குது. 25 கிலோ 30 கிலோ வரும்னு நினைக்கிறேன். ஏசாமி செட்டுக்கால் இருக்கிறீங்களா?
எங்க இருக்கீங்க?
கோழி செட்டுக்கு இருக்கிறீங்களா? ஏ
என்ன பண்றீங்க?
எலுமிச்சம்பழம் பறிக்கிறீங்களா? ம்,
தண்ணி வேற இருக்குது.
கோழிக்கு தண்ணி இருக்குதாங்க. ஓகே சாமி, சரி வாங்க மக்களே போகலாம். ஒரு நாள் அங்கே மார்க்கெட்டில் கொண்டே போட்டு வியாபாரம் பண்ணுறாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு காமிக்கிறேன். பறிச்சாச்சா சார்? எத்தனை எலுமிச்சம்பழம் பறிச்சீங்க?
நாங்க கூட அங்க ஒண்ணு குடிக்கு தண்ணி இருக்குது.
ஆ, கோழிக்கு தண்ணி இருக்குதா? ம், ஓகே மக்கள், இதாக பாருங்க, உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 4-5 எலுமிச்சம்பழம் இருக்குது, போதும். ஆல்ரெடி நிறைய டைம் இதை காமிச்சிட்டேன்.
அப்பா எலுமிச்சம்பழம் உள்ள நிறைய இருக்குது சார். என்னங்க கீழே கொட்டாம பிடிங்க. இவர் தான் சேகரிப்பாளர். இவருக்கு சம்பளம் டெய்லி 50 50 ரூபா. மார்க்கெட் போயிட்டு வந்தால் டெய்லி 50 ரூபா கொடுத்துட்றது. உண்டியில் ஓட்டி வச்சுக்கோங்க. மக்கள், ஒரு நாளைக்கு இப்படி வேலை செஞ்சால் பத்தாது, டெய்லி இப்படி செய்யணும். வீட்டில் இருக்கிற வெளி வீடியோ எடுக்க போகிறோமா அது ஓகே, வீட்டில் இருக்கிறப்ப இந்த மாதிரி வேலைகள் சின்ன சின்ன வேலைகளை செய்யணும் மக்கள். இனிமேல் செய்கிறேன்.
நான் ஸ்கூல் வெளியேறுங்க.
ம் சொல்லுங்க.
வணக்கம்.
ம் அப்புறம்
தெரியல.
தெரியலையா? வீடியோ சொன்ன.
நம்ம கொண்டு வந்து போட்ட தோவை எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
சைக்கிள் எடுத்துட்டு வா.
நல்லா இருக்குமா?
ம்.
இன்னொரு
அவ்வளோ நல்லா இருக்குது மக்கள். நம்ம இதோட சொல்லலாமா? ஆ மக்களே, அடுத்த ஒரு சமையல் வீடியோ பார்க்கலாம்.
இன்னொரு இன்னொரு
இன்றைக்கி டைம் இருந்துச்சா இன்றைக்கி ஒரு மெதுவாட சுட்டு ஒரு வீடியோ போட்டுடலாங்க. அருமையாக இருக்குது. சரி ஓகே மக்களே, ஜம்முன்னு போய் காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு குளியலை போட்டு சாப்பிட்ற சுகமே தனி தான். நல்லா பசி எடுக்குது. இந்த மாதிரி பசித்து சாப்பிட்ணும். வயிறு பசித்த பின்பு சாப்பிட்டால் நோய் நொடியே வராது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார்ல, அந்த மாதிரி தான். முன்பு உண்ட உணவு நன்கு செரித்ததான் என்பதை அறிய வேண்டும், பின்பு அளவுடன் உண்ண வேண்டும் அப்படின்னு அப்படி இப்படி சாப்பிட்டா நோயே வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம சித்த பெருமான்களெல்லாம். அந்த காரணத்தினால அதை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களை வருவது உங்கள் k7, உங்கள் தவன் குட்டி. பாய் மக்களே. அடுத்து பாருங்கள், இப்போ என் கையில் இருக்கிற என்ன கேட்டீங்க அப்படின்னா முயல். முயல்லையும் வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு முயல்னு சொல்லுவாங்க, காட்டு முயல். இதை வந்து பிடிக்கக்கூடாது, கறி சமைக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து மீன் வலை இருக்குல்லங்க, அது வந்து வாய்க்கா ஓரத்தில் மீன் வலை விட்டுருப்பாங்க போல், அதில் மாட்டி உயிருக்கு போகிற நிலமையில் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்து இப்போ என்ன பண்ணலாம்னா பால் கையில் இருக்குது, கொஞ்சோண்டு பால் மட்டும் தவறுங்க, பால் மட்டும் பில்லரில் இழுத்து கொஞ்சம் லைட்டாக காட்டி விட்டு விட்டுறலாம் சரிங்களா. ஏன்னா அது எவ்வளோ நாளாக மாட்டி இருந்துச்சுன்னு தெரியல, பட் உயிரோட தான் இருக்குது. ரொம்ப டயர்டாக இருக்குது.
ம்
இருக்குதப்பா.
சோப்பில் தெரியலம்மா, தெரியல.
கொஞ்சம் காட்டணுன்னு ஒரு பூச்சி வந்திருக்குது.
பசி.
கம்ப்யூட்டர் சாமி, கம்ப்யூட்டர்.
காலையில பிடிக்கிறேன்.
இது எதையும் பிடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அது பாவம்.
வாருக்கு யாருக்கு வாருக்கு.
ம். குறும் பண்ணுன்னு கடிச்சு போடு அப்புறம்.
1 minute later.
மக்கள்ஸ் ஓகே, ஓரளவுக்கு கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதிகமாக குடிச்சிருக்காது. ஒரு மொத்தமாக சேர்ந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 1 ml அல்லது 2 ml பால் கீது குடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து இதுக்கு வந்து பத்தாது. பட் இதுவே வந்து கொஞ்சம் இதுக்கு தெம்பை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் காட்டிட்டேன். இப்போ கொஞ்சம் புஷ்டி ஆகிட்டு அதான் வருதா, ஓடுறதுக்கு ரெடியாக இருக்குது. விட்டுறலாமா? ஐ ஐ இரு இரு விடுறாரு விடுறாரு விடுறாரு, அவசரப்படாது, நல்ல இடமா பார்த்து விட்றேன். இதுக்கு லொட்டை ஓடிடும். விட்டுறலாம் மக்கள்ஸ். ஓகே, ஓடு ஓடு ஓடிடு, உள்ளோடிடு. அப்பத்த பிரச்சனை இல்லை உனக்கு. காக்கா இருக்க தூக்காது, இல்லைன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும். ஓடு. பாருங்க, ஈஸியாக பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பிடிச்சி உள்ளே விட்டுறணும். சரி ஓடு, இங்கே வெளியே வந்துச்சுன்னா காக்கா பிடிச்சிரும். சரி மக்கள்ஸ், அது பார்த்துக்கினி.